அனைவருக்கும் வணக்கம். நாம் ஜனக மன்னன் அஷ்டவக்ரர் ஆகிய இரண்டு பெரிய ஞானிகளுக்கு இடையே நடைபெற்ற ஞானசாதன உரையாடல் நூல் தொகுப்பாகிய அஷ்டவக்ர கீதையை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். பராவரம் என்கிற நிலையிலே தன்னை உயர்த்தி கொள்ளக்கூடிய யோக சாதகன் எந்த காரணத்தை கொண்டும் துன்பங்களுக்கு ஆளாவதில்லை. எப்போதும் அவன் ஆனந்தமயமாக இருக்கிறான் என்று சொல்லிய கருத்துக்களை கடந்த பதிவிலே பார்த்தோம். இன்றைய பதிவிலே மேலும் பல கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். எவனுக்கு உள்ளே அகந்தை உள்ளதோ அவன் செய்யானாயினும் செய்கிறான். அகந்தை அற்ற தீரன் செய்தும் ஒன்றும் செய்யவில்லை. இது ஏதோ புதுமையான விடயம் என்று கருதிவிட வேண்டாம். அகந்தை என்று இங்கே அஷ்டவக்கரர் குறிப்பிடுவது நான் என்கிற நிலையை. இந்த நான் என்கிற நிலையிலே ஒருவன் இருக்கும் போது மனதால் ஒரு காரியத்தை அவன் நினைக்கிறான் என்றால் அவன் செய்யாமல் இருந்தாலும் கூட அவன் செய்தவன் என்று ஆகிவிடுகிறான். கர்மவினை என்பது வாய்த்து விடுகிறது. மனதால் நினைத்தாலே அது மிகப்பெரிய தவற்றை கொடுத்து விடுகிறது. எப்படி மனத்தால் நினைத்தால் துன்பம் வரும், மனத்தால் நினைத்தால் கர்மவினை வரும் என்கிற கேள்வி நமக்கு வரக்கூடும். திருவள்ளுவநாயனார் இதற்கு விடை சொல்கிறார். உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேம் எனல் என்று சொல்லுகிறார். மனதால் அடுத்தவன் பொருளை களவாட வேண்டும் என்று நீ கருதிவிட்டாலே நீ களவாடியதற்கு சமமான குற்றத்தை புரிந்தவனாகிறாய் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். கடைத்தெருவிலே சென்று சிறிது நேரம் அமர்ந்திருந்து அங்கே நடப்பவற்றை கண்காணிக்கும் போது பல வினோதமான காட்சிகள் நமது கண்களுக்கு தென்படுகின்றன. சிலர் வேக வேகமாக வாகனத்திலே செல்லுகிறார்கள். ஏதோ அவசர காரியமாக செல்லுகிறார்கள் போலும் என்று நினைத்தால் ஒரு ஓரத்திலே வாகனத்தை நிறுத்திவிட்டு அருகிலே இருக்கக்கூடிய தேநீர் கடையிலே தேநீரை வாங்கியபடியாக கையிலே ஒரு வெண் சுருட்டு வைத்து புகைத்தபடியாக வீண் பொழுதை கழிக்கிறார்கள். வேக வேகமாக சென்றது எதற்குத்தானா, தேநீர் அருந்துவதற்கும் புகைப்பதற்கும் தானா என்று நினைத்து பார்த்தால் நமக்கு நகைப்புத்தான் வரும். சில வேளைகளிலே வாகனங்களில் செல்லும் போது சில வினோதமான வாகன ஓட்டிகளை நான் பார்த்திருக்கிறேன். இருசக்கர வாகனத்திலே நான் பயணிக்கும் போது பின்னால் வந்து கொண்டிருக்கக்கூடிய மகிழுந்து அல்லது வேறு ஏதாவது ஒரு வாகனம் வேகமாக ஓசையை எழுப்பியபடியாக என்னை ஒதுங்கி செல்லும்படியாக ஓசை கிளப்பியபடியாக வரும். ஏதோ அவசரமாக செல்லுகிறார் போல இருக்கிறது என்று நாம் ஒரு பக்கமாக ஒதுங்கி இடம் கொடுத்தால் நமக்கு சற்று முன்பு சென்று வாகனத்தை நிறுத்திவிட்டு வேறு ஏதோ காரியத்தை செய்து கொண்டிருப்பார்கள்.
வாகனத்தை ஒரு முப்பது அடி தள்ளி கொண்டு போய் நிறுத்துவதற்கு எதிரே செல்லக்கூடிய வாகனங்களை எல்லாம் துன்புறுத்தி ஒலி எழுப்பி அவர்களை அச்சப்படுத்தி இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்து இவர்கள் வாகனத்தை கொண்டு போய் நிறுத்துவதை பார்க்க முடிகிறது. இப்படிப்பட்டவர்கள் எந்த விதமான மனநிலையிலே இருக்கிறார்கள் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மற்றவர்களை அச்சுறுத்த வேண்டும், தங்களுடைய பராக்கிரமத்தை மற்றவரிடத்திலே காட்ட வேண்டும் என்பதே இவர்களுடைய எண்ணங்களாக இருக்கிறது. இவர்கள் அகந்தை கொண்டவர்கள் என்று ஆகிறார்கள். நான் என்கிற அகந்தையிலே, நான் என்கிற அகங்காரத்திலே பல காரியங்களை செய்கிறார்கள். எந்த தவறும் அவர்கள் செய்திருக்கவில்லை என்பது போல தோன்றும். ஆனால் அவர்களுக்கு முன்பாக வாகனத்திலே சென்று கொண்டிருந்தவர்களை அச்சுறுத்தும்படியாக வாகன ஒலியை எழுப்பி அதன் பிறகு அவர்களை நையாண்டி செய்தபடியாக எதிரே சென்று வாகனத்தை நிறுத்தி அவர்களை பார்த்து நகைக்கக்கூடிய மனத்தை கொண்டிருந்தால் அவர்கள் குற்றவாளிகள் என்றாகிறார்கள், அவர்கள் தவறு செய்தவர்கள் என்றாகிறார்கள். அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே அகந்தை நான் என்கிற உணர்வை கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் மனதால் ஒரு காரியத்தை பற்றி சிந்தித்து திருட வேண்டும் என்று கருதி இருந்தாலும் கூட அவன் திருடியதற்கு சமமான பாவத்தை செய்தவனாகிறான். ஆனால் அகந்தை என்பது சிறிதுமில்லாத தீரன். தீரன் என்றால் வீரன். யாரை வீரன் என்று சொல்லலாம்? தன்னை வென்றவனே வீரன் என்றாவான். தன்னுடைய உடல் பராக்கிரமத்தின் காரணமாக மற்றவர்களை அடக்கி ஆண்டவன் வீரன் என்று ஆக மாட்டான். தன்னை தன் மனத்தை வென்றெடுத்தவன் எவனோ அவனே தீரன் என்றாகிறான். அப்படிப்பட்ட தீரன், அப்படிப்பட்ட மனத்தை வென்றெடுத்து விட்ட ஒருவன் யாதொரு காரியத்தை செய்திருந்தாலும் கூட அந்த காரியத்தின் மூலமாக வரக்கூடிய கர்ம வினைகள் அவனை பந்தப்படுத்துவது இல்லை. பகவான் கிருஷ்ணர் கீதையிலே சொல்லுகிறார், நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லிவிட்டு செய், அப்போது நீ எந்த தவறையும் செய்ய மாட்டாய் என்று சொல்லுகிறார். ராமகிருஷ்ணருக்கு அவருக்கு வாய்த்திருந்த சீடராகிய மகேந்திரநாத் குப்தா நடந்து கொண்ட விதம், அவர் செய்த காரியங்கள் நல்ல விதமாக மாறிப்போனதை பற்றி நாம் கடந்த பதிவிலே பார்த்தோம். ஒருவன் சுத்த மனத்தனாக, பராபரத்திடம் தன்னை ஒப்படைத்தவனாக, சரணாகதி கொண்டவனாக இருக்கும் போது அவன் நிச்சயமாக நல்ல காரியங்களை மட்டுமே செய்வான், தீய காரியங்களை செய்ய மாட்டான். அந்த நல்ல காரியங்களையும் கூட தான் செய்ததாக அவன் எப்போதுமே கருத மாட்டான். எதையுமே தான் செய்யவில்லை என்றே சொல்லுவான். முன்னொரு காலத்திலே ஒரு மகான் வாழ்ந்திருந்தார். மிகப்பெரிய யோகியாக இருந்த அவருக்கு அறுசுவை உணவை படைத்து ஒரு வீட்டிலே விருந்து வைக்கப்பட்டது. அறுசுவை உணவுகளை வயிறார உண்டு முடித்த அவரிடத்திலே சென்று அந்த வீட்டிற்கு உரிமையாளருடைய மனைவி, ஐயா, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்க ஆசி வழங்குங்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த யோகி, நான் இன்று உபவாசம் இருந்தது உண்மையாக இருந்தால், பட்டினி இருந்தது உண்மையாக இருந்தால் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று ஆசீர்வாதம் செய்தார். இது என்ன வினோதமாக இருக்கிறது, இப்போதுதானே வயிறு புடைக்க உண்டார், நான் உண்ணவில்லை, உண்ணாவிரதம் இருந்தேன் என்று சொல்லி ஆசீர்வாதம் செய்கிறாரே என்று பார்த்தவர்கள் அதிர்ந்து போனார்கள்.
இதன் பொருள் யாதென்றால், உண்ட உணவையும் கூட தான் உண்டதாக அவர் கருதவில்லை. பராபரம் கொடுத்ததை பராபரம் பராபரத்திற்கு தந்தது, இதிலே என் செயல் ஏதுமில்லை என்று அவர் கருதியிருந்தார். இது ஒரு உன்னதமான ஞானியின் நிலையாக இருக்கிறது. இந்த நிலையை பற்றித்தான் இங்கே அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். ஞானி உத்தமமான நிலையிலே இருப்பவன், பராபரத்திலும் தன்னை சரணாகதி செய்து கொண்டு விட்டவன். எந்த காரியத்தை செய்தாலும் அவன் செய்தவன் என்று ஆக மாட்டான். அவன் கருவியாக இருப்பானே அல்லாது கர்த்தாவாக இருக்க மாட்டான் என்று விளக்கம் சொல்லுகிறார். இந்த உன்னதமான அனுபவங்களை அடைய வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடிய காரியங்களை நாம் செய்கிறோம் என்கிற உணர்வில்லாமல் பராபரத்திடம் ஒப்படைத்துவிட்டு செய்யும் போது நிச்சயமாக நமக்கு அது நல்ல விளைவுகளை கொடுக்கும். எது செய்தாலும் எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் ஈஸ்வரார்ப்பணம், சர்வம் பிரம்மார்ப்பணம் என்று சொல்லி செய்ய வேண்டும். அப்போது நமக்கு கர்ம பந்தங்கள் என்பவை ஏற்பட மாட்டா என்பதை அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. முக்தனது உள்ளம் குழப்பமற்று, குதூகலமற்று, தொழிலற்று, அசைவற்று, அவாவற்று, ஐயமற்று விடும். முக்தி என்றால் என்ன? எண்ணங்கள் முற்றிலுமாக அற்றுப்போய் சிந்தனைகள் சிறிதளவும் இல்லாதபடியாக, சலனங்கள் இல்லாதபடியாக, ஆணவம், கன்மம், மாயை என்கிற மும்மலங்களும் தீர்ந்த நிலையிலே காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்று அழைக்கப்பட்ட எட்டு விதமான கெட்ட குணங்களும் விட்டொழிக்கப்பட்ட நிலையிலே பராபரத்தை சார்ந்து பராபரத்தை சரணடைந்து தன்னை வெறும் தூசியாக, வெறும் பார்வையாளனாக, பூஜ்ஜியமாக மனத்தகத்தை மாற்றிக்கொண்டு விட்ட ஒருவன் குழப்பமில்லாமல், குதூகலம் இல்லாமல், தொழில் இல்லாமல், அசைவில்லாமல், ஆசையில்லாமல், குழப்பம் இல்லாமல் மாறிவிடுவான். அவனுக்கு ஆனந்தமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. அவன் வருந்துவதும் இல்லை, ஆனந்திப்பதும் இல்லை. அவன் செய்வதும் இல்லை, செயலற்று இருப்பதும் இல்லை. அவன் அசைவதும் இல்லை, அசைவற்று இருப்பதும் இல்லை. அவனிடத்திலே ஆசையும் இல்லை, கோபம் இல்லை, பயம் இல்லை, கவலை இல்லை, எதுவுமே இல்லை. இந்த நிலைதான் உண்மையான முக்தி என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். ஜனகர் கேட்ட கேள்வி, எனக்கு முக்தி வேண்டும், மிக மிக சுலபமாக முக்தி கிடைத்துவிடும் என்று சொன்னார்களே, குதிரையின் ஒரு சேனத்திலே கால் வைத்து மறு சேனத்தில் கால் வைப்பதற்குள்ளாக ஞானம் கிடைக்கும் என்று சொன்னார்களே, அப்படி என்றால் எனக்கு எப்போது ஞானம் கிடைக்கும்? ஞானம் கிடைப்பதற்கான பக்குவம் தகுதி என்ன என்பதை பற்றி வினாவையே இந்த அஷ்டவக்கர கீதையின் தொடக்கத்திலே எழுப்பியிருந்தான். முக்தன் என்றால் யார்? எண்ணங்கள் அற்று இருப்பவன் முக்தன், ஆசை அற்று இருப்பவன் முக்தன், தான் என்கிற உணர்வற்று இருப்பவன் முக்தன், தன்னை பராபரமாக புரிந்து கொண்டு விட்டவன் முக்தன். முக்தி என்பதற்கு இதுதான் விளக்கம் என்று அஷ்டவக்கரர் இங்கே சொல்லுகிறார். ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் அஷ்டவக்கரர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நமக்குள்ளே ஒரு வெறுமையை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நாம் உறங்குகிறோம், கனவற்ற ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கிறோம். அப்போது நமக்கு எண்ணங்கள் இல்லை, இந்த உலகம் இல்லை, உறவுகள் இல்லை, கட்டி காப்பாற்றி பெற்ற செல்வங்கள், சொத்து சுகங்கள் இல்லை, எதுவுமே இல்லை. வெறும் பூச்சியம் மட்டுமே இருக்கிறது. இந்த பூச்சியம் போன்ற நிலையிலே இருந்த போது எத்தனையோ ஆனந்தமாக நாம் இருந்தோம். பகல் முழுவதும் அலுப்பாக களைத்து உழைத்து விட்டு வந்த ஒருவன் படுக்கையிலே சென்று படுக்கிறான். படுத்ததுதான் தெரிகிறது, உடனே பொழுது விடிந்து விடுகிறது. இந்த உறக்கத்திற்கு ஆழ்ந்த உறக்கம் என்று பொருள். இப்போதுதான் படுத்தேன், அதற்குள்ளா பொழுது விடிந்து விட்டது, எட்டு மணி நேரம் நான் உறங்கி இருக்கிறேனா என்று அவன் எண்ணி வியக்கும்படியாக உடனடியாக பொழுது விடிந்து விட்டதை போன்ற நிலை அவனுக்கு ஏற்பட்டு விடுகிறது. காரணம் என்ன? அவன் ஆழ்ந்து உறங்கினான். அப்போது அவனுக்குள்ளே எந்த விதமான சலனமும் இல்லை, இன்ப துன்பங்கள் இல்லை, இந்த உலகம் இல்லை, உழைப்பை பற்றிய சிந்தனை இல்லை, கவலை இல்லை, முழுமையான ஆனந்தத்திலே இருக்கிறான். இந்த நிலை இந்த நிலையை அனுபவத்திலே யோக சாதகர்கள் வலுவிலே தங்களுக்குள்ளே வரவழைத்துக் கொண்டார்கள். இதுதான் உண்மையான முக்தனது உள்ளம் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். ஆலோசிக்கவோ தொழிற்படவோ முற்படாத உள்ளம் எக்காரணமும் இன்றி ஓரொரு கால் ஆலோசிக்கும், வேலையும் செய்யும். இந்த கேள்விகள் வந்தபோது நமக்கு ஒரு ஐயம் ஏற்படச் செய்யும். சரி, எதையும் பற்றி கவலைப்படாமல் பூச்சியமாக நம்மை மாற்றிக்கொள்ளும்படியாக அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். அப்படி என்றால் நாம் காரியங்கள் செய்கிறோமே, நம்முடைய உள்ளம் இயங்காமல் காரியங்கள் செய்ய முடியாதே, எந்த காரணமும் இல்லாமல் எதையும் செய்ய முடியாதே, இது எப்படி என்கிற எண்ணம் வரும். காரியங்களை செய்து கொண்டிருந்தாலும் கூட நாம் அந்த காரியத்தை செய்பவர்கள் என்கிற நிலை இல்லாமல் இருப்போம். முழுக்க முழுக்க நாம் இருக்கக்கூடிய அந்த நிலை என்பது வெறும் சாட்சியாக மாத்திரம் இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆலோசிக்கவோ தொழிற்படவோ முற்படாத உள்ளத்தை நாம் பெற்றிருப்போம். சில வேளைகளிலே எந்த விதமான காரணமும் இல்லாமல் காரியங்கள் நடந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் கூட அந்த காரியத்தை நாம் செய்ததாக இருக்காது. வாழ்க்கை அனுபவத்திலே இப்படி பலவற்றை நாம் உதாரணமாக பார்க்க முடியும். இறைவனை நம்பி இறைவனை வேண்டி நாம் காரியம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையிலே பல விடயங்களை நாம் செய்யாமல் அது தானாகவே நடந்திருப்பதை பார்க்க முடியும். சற்று முன்தான் உங்களை சந்திக்க வேண்டும் என்று நினைத்தேன், உடனே நீங்கள் அலைபேசியிலே அழைத்து விட்டீர்கள் அல்லது நேரிலே வந்து விட்டீர்கள் என்று நாம் ஒருவரை பார்த்து சொல்லுவது வழக்கமாக இருக்கிறது. பல வேளைகளிலே என்னுடைய குடும்பத்திலே எனக்கு இந்த அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. என் மனைவியிடத்திலே ஒரு குறிப்பிட்ட உணவை தயாரித்துக் கொடுக்கும்படி கேட்கலாமா என்று காலையிலே சிந்தித்திருப்பேன். அதன் பிறகு பணி காரணமாக அதை மறந்திருப்பேன். அன்றைய காலை உணவிலே நான் விரும்பிய உணவு எனக்கு தட்டிலே பரிமாறப்பட்டிருக்கும்.
இப்படிப்பட்ட அனுபவங்கள் ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை ஏற்பட்டிருக்கின்றன. இதில் நம்மில் பலருக்கும் அனுபவம் இருக்கக்கூடும். நாம் எதையும் சிந்திக்கக்கூடிய நிலையிலே பராபரம் நமக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுக்கிறது. இதை எளிமையான ஒரு உபதேசத்தின் மூலமாக ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னார். அன்னை காளி மாதாவிடம் உன்னை நீ முழுமையாக ஒப்படைத்துக் கொள். அந்த நிலையிலே நீயே எந்த காரியத்தையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அன்னை காளி மாதா உனக்காக எல்லா காரியங்களையும் நடத்தி கொடுப்பாள் என்று சொன்னார். இது உண்மையான சரணாகதி நிலை. பராபரத்திடம் நீங்கள் உங்களை முழுமையாக ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். நன்றே செய்வாய், பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே என்று இருந்து விடுங்கள். நடக்கும் காரியங்களுக்கெல்லாம் வெறும் சாட்சியாக மாத்திரம் இருங்கள். அப்பொழுது ஆனந்தம் என்பது நிலைத்திருக்கும் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். சில சமயங்களிலே இந்த உலக இயக்கத்திலே பராபரத்தின் ஆணையின்படியாக சில வேலைகளை நாம் செய்திருந்தாலும் கூட அந்த வேலைகள் காரணமாக எந்த விதமான சாதக பாதக விளைவுகளோ இன்ப துன்பங்களோ கர்ம பந்தங்களோ நம்மை எந்த வகையிலும் பாதிக்காது. இதை அனுபவத்திலே தான் உணர முடியுமே அல்லாது வெறும் வார்த்தைகளால் இவற்றை விளக்கிவிட முடியாது. உண்மையை உள்ளபடி கேட்கும் மூடன் மயக்கம் உறுகிறான். புத்திமானோ மூடனைப் போல் ஒடுக்கம் உறுகிறான். புத்திமான் மூடன் இந்த இருவருக்குமான வித்தியாசம் என்ன என்பதை பார்க்க வேண்டும். ஒருவன் சதா கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறான். தான் கேட்ட கேள்விக்கு பதில் வந்தான பிறகு கிளை கேள்விகளை கேட்க ஆரம்பிக்கிறான். கேட்டுக்கொண்டே இருக்கிறான். இவனுடைய நோக்கம் முழுவதும் மற்றவரிடமிருந்து தன்னுடைய கேள்விகளுக்கான விடையை பெற்று விடுவதாகவே இருக்கிறது. தான் சிந்தித்து பார்த்து தன்னுடைய அறிவை கொண்டு எந்த ஒரு காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து தனக்குள்ளேயே விடையை தேடக்கூடிய ஒரு பொறுமை பக்குவம் என்பது அவனுக்கு இல்லை. இப்படிப்பட்டவனை மூடன் என்று அஷ்டவக்கரர் குறிப்பிடுகிறார். புத்திமான் என்பவன் மூடனைப் போல இருக்க மாட்டான். அவன் தன்னுடைய தேவைகளை தனக்கு தேவையானவற்றை தானே சிந்தித்து தானே நிறைவேற்றிக் கொள்ளுகிறான். அவன் எக்காரணத்தை கொண்டு மற்றவர்களை சார்ந்து இருப்பதில்லை என்று அஷ்டவக்கரர் கூறுகிறார். இந்த உலக வாழ்க்கையிலே பலரும் பலவிதமான நிலைகளை எடுத்திருக்கிறோம். கையிலே ஒரு பொருள் இருக்கும், இருந்த போதிலும் கூட அந்த கைப்பொருளை பயன்படுத்தாமல் இரவல் பொருளை கொண்டு தன் காரியத்தை சாதித்துக் கொள்வதை பலரும் வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். பழைய திரைப்படத்திலே ஒரு நகைச்சுவை காட்சி இருந்தது. நகைச்சுவை காட்சியிலே ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலையாளை அழைத்து எதிர் வீட்டிலே சென்று ஆணி அடிப்பதற்கு சுத்தியல் வாங்கி வா என்று சொல்லுவார். அவர் வேகமா வேகமாக ஓடிச் சென்று திரும்ப ஓடி வந்து எதிர் வீட்டிலே சுத்தியல் இல்லையாம் என்று சொல்லுவார். இல்லாவிட்டால் என்னப்பா, அடுத்த வீட்டிலே கேட்டுப்பார் என்று சொல்லுவார். அவர் ஓடிவிட்டு மறுபடியும் ஓடி வந்து அடுத்த வீட்டிலும் சுத்தியல் இல்லையாம் என்று சொல்லுவார். அதன் பிறகு பக்கத்து வீட்டிலே கேட்டுப்பார் என்று சொல்லுவார். மறுபடியும் ஓடிவிட்டு திரும்பி வந்து அங்கேயும் சுத்தியல் இல்லையாம் என்று சொல்லுவார். எல்லோர் வீட்டிலும் சுத்தியல் இருக்கிறது, அவர்கள் கருமிகள் கொடுக்க மாட்டார்கள். சரி, பரணிலே ஏறி நம் வீட்டிலே இருக்கும் சுத்தியலை எடு என்று அவர் சொல்லுவார். அவருடைய வேலையாளுக்கு பயங்கர கோபம் வந்துவிடும். இப்படிப்பட்ட ஒரு நகைச்சுவை காட்சியை ஒரு திரைப்படத்திலே நாம் பார்த்திருக்கிறோம்.
மூடர்கள் இப்படித்தான் இருக்கிறார்கள். தன் வீட்டிலே இருக்கக்கூடிய தன்னுடைய பொருளை பயன்படுத்துவதில்லை, மற்றவர் பொருளை பயன்படுத்துவதிலே முனைப்பு காட்டுகிறார்கள். அதுபோல ஒவ்வொருவரும் மூடன் என்கிற நிலையிலே இருக்கும் போது தனக்குள்ளே தேடி தனக்குள்ளே அதற்கான விடையை தேடுவதற்கான பொறுமையும் பக்குவமும் இல்லாமல் எப்போதும் எவரிடத்திலும் எதையாவது கேட்டபடியாகவே இருக்கிறார்கள். ஆனால் புத்திமான் அப்படி இல்லை. தனக்குள்ளே சிந்திக்கிறான், தான் அறிவை விருத்தி செய்து கொள்கிறான், தன் வினாக்களுக்கான விடையை தனக்குள்ளேயே கண்டுபிடிக்கிறான். அவன் காரணமாகவே அவன் நல்லபடியாக மன ஒழுக்கத்தை பெறுகிறான், ஞானத்தை அடைகிறான் என்று அஷ்டவக்கரர் சொல்லுகிறார். சித்த ஓர்மையையும் அடக்கத்தையும் மூடர் மிக பழகுவர். தூங்கியவன் போல தன்னிலே நிற்கும் தீரர் செயற்பாலது ஏதும் காணார். மன ஒருநிலைப்பாடு, சித்தம், அந்த நிலையை அடக்கத்தை பெற்றிருக்கக்கூடிய தத்துவம் என்பது சாமானியர்களுக்கு இருப்பதில்லை. மன ஒழுக்கம் அல்லது மன அடக்கம் என்பது மூடர்களுக்கு கிடையாது. அவர்கள் இதை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக மிகவும் கடினமாக உழைக்கவும் ஆவார்கள். ஆனால் தீரர்கள், தன்னிலையில் இருக்கக்கூடிய தன்னை வென்றெடுத்து விட்ட தீரர்கள் இப்படிப்பட்ட எந்த நிலையிலும் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்குள்ளே தேடுதல் என்பது இருக்காது. எதையும் தேடி அவர்கள் ஓடிக்கொண்டிருப்பதில்லை. எப்போதும் தெளிவாக நிம்மதியாக இருக்கிறார்கள். அவர்கள் காரியங்களை செய்வதும் இல்லை, செய்த காரியங்களை பற்றியதான கவலை கொள்வதும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் பராபரம் என்கிற நிலையிலே தங்களை உயர்த்தி வைத்திருக்கிறார்கள். இங்கே தீரர் என்று சொன்னால் யார்? எவர் தன்னை வென்றவரோ, எவர் தன் மனதை வென்றவரோ அவர்தான் தீரர் என்று அஷ்டவக்ரர் சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, அஷ்டவக்ரர் போன்ற மகா ஞானிகள் தங்கள் அனுபவத்தின் வாயிலாக சொல்லக்கூடிய கருத்துக்கள் நம்மை போன்றவர்களுக்கு யோக பயணத்திலே ஊன்றுகோலாக இருக்கும் என்பதிலே எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.